ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு வந்து கடைசி வரையுமே வந்து பெயில் வந்து கிடைக்கக்கூடாது, ஜாமீன் வந்து கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்டாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் வந்து எப்படியோ வந்து விஜய் வந்து தப்பிச்சு வந்து வந்துட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து எல்லார் முன்னாடியும் வந்து நிற்கிறாரு. அது எல்லார் முன்னாடி யார் யார் முன்னாடி நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கரெக்டாக வந்து வெண்பாவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. வெண்பா குட்டி இருந்துட்டு செம்ம ஜாலியாக வந்து ஓடிட்டு வராங்க. டாடா தான் வந்து கதவை தட்டுறாரு, வாங்க மல்லியம்மா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்து ஓடி வராங்க மல்லியை வந்து. அதுக்கப்புறம் கதவை வந்து திறந்து பார்த்தா விஜய் தான் வந்து வந்திருக்காங்க. எப்படிங்க உங்களை வந்து விட்டுட்டாங்களா, எப்படி விட்டாங்க, என்ன ஆச்சு, எப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே விஜய் இருந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் அவங்க எங்கே விட்டாங்க, நானே வந்து உங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்தார். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இதுக்கு முன்னாடி வந்து விஜய்க்கு வந்து ஒரு சின்ன வருத்தம். என்ன வருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க அக்கா வந்து பேசும்போது வந்து மல்லியை வந்து நான் வந்து ஒரு டைம் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து ஒரு வார்த்தை கூட வந்து சொல்லி சொல்லலை, எனக்கு வந்து அதுவே வந்து கஷ்டமாக இருக்குது. மல்லியை வந்து நான் வந்து பார்க்கணும்னு சொல்லியிருந்தால் வந்து அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து வேறு பிரச்சனை வந்து உண்டாகிருக்கும். என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறீங்களா? ஆமாங்க, மல்லியை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ராஜேஸ்வரி கிட்ட சொன்னால் ராஜேஸ்வரி வந்து ஏற்கனவே வந்து செம கோவத்தில் இருக்காங்க. இந்த மல்லியை வந்து பிடிச்சிட்டு இவன் வேறு தொங்குற விஷயமே வந்து பாதி அவங்கள வந்து எம்டி ஆக்கணும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். அதை வந்து இப்போ வந்து மறுபடியும் வந்து அந்த மாதிரி வந்து பண்ணால் கண்டிப்பாக வந்து விஜய் வந்து செம்ம டென்ஷன் ஆகிடுவார். விஜயும் டென்ஷன் ஆகிடுவார். அதுவும் இல்லாமல் வந்து ராஜேஸ்வரி வந்து செம்ம டென்ஷன் ஆகிடுவாங்க. அதுதான் வந்து உண்மை. ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து மல்லினாலே வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து சுத்தமாக வந்து ஆகிறதில்ல. இப்போ வந்து நான் வந்து அவளை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லு, பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லி சொன்னால் இந்த இடத்துல வந்து யாருக்கு தான் வந்து கோவம் வராது, இன்னும் தான் வந்து ஏறும். ஏற்கனவே அவங்க மேலே வந்து சும்மாவே வந்து கோவமாக இருக்கிறவங்க வந்து இதை வந்து சொன்னால் அவங்க இன்னும் தான் வந்து கோவப்படுவாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டாருங்க. வீட்டுக்கு வந்து வந்தது வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் நமக்கு வந்து ஒரே ஒரு ஆச்சரியம் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த செக்கெல்லாம் வந்து எப்படி வந்து பவுன்ஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருக்கு வந்து ஒரு யோசனை. அதே மாதிரி வந்து கரெக்டாக நான் வந்து எல்லாருக்கும் வந்து பணம் வந்து வித்ட்ரால் பண்ணிவிட்டு என்னுடைய பேங்க் பேலன்ஸில் வந்து இவ்வளோ தான் இருக்கணும் அப்படின்றதோட வந்து நான் வந்து கரெக்டான ஒரு கணிப்பில் தான் இருந்தேன். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு லாஸ் வந்து நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து மைண்டு டென்ஷனாகி அப்படியே டிப்ரெஷன் வந்து உள்ளே போயிட்டார். என்ன பண்ண போகிறாரோ அடுத்து அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அவர் என்ன பண்ணாலும் சரி என்ன பண்ணலனாலும் சரி, ஆனால் வந்து அவருக்கான ஒரு அங்கீகாரம் வந்து கண்டிப்பாக வந்து கிடைச்சே ஆகணும் அப்படின்றது தான் ஒரு இது. சரி ஓகே, அப்படி வந்து கிடைச்சாலும் கிடைக்கலனாலையும் வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து ராஜேஸ்வரி மட்டும் வந்து அந்த இடத்துக்கு வந்து வந்துடக்கூடாது, விஜயோட இடத்துக்கு வந்து வந்துடக்கூடாது. விஜயோட இடத்துக்கு வந்தாங்க அவ்வளோதான் முடிஞ்சது, மொத்தமாகவே வந்து முடிஞ்சது. ராஜேஸ்வரி வந்து ஆட்டி படைச்சிருவாங்க, விஜயும் சரி மல்லியும் சரி வெண்பாவும் சரி. நான் வந்து என்ன வெண்பாவை வந்து பார்த்துக்க மாட்டேனாடா அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், அந்த இடத்துல நீ வந்து பார்த்துக்கல, யார் வந்து பார்த்துக்கிறாங்க? மல்லி தான் வந்து பார்த்துக்கிறாங்க, எல்லாமே வந்து மல்லி தான் வந்து பார்க்குறாங்க. ஆனால் நீ வந்து ஒரு நாளாச்சும் வந்து பார்த்துட்டு இருந்திருக்கியா?
அப்படின்றத ஒரு கேள்வி. சரி, அப்படியே வந்து நீ வந்து பார்க்கல, நீ வந்து எதுவுமே வந்து பண்ணல, அப்படியெல்லாம் வந்து இருக்கும்போது எதுக்காகடா நீ வந்து இப்படியெல்லாம் வந்து கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. இந்த மல்லிக்கு வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ வந்து இது பண்ணாலுமே வந்து புத்தி வராது. கடைசி வரைக்கும் வந்து புத்தி வராமல் தான் வந்து அவங்க வந்து இந்த கதையை விட்டு வந்து போகணும் அப்படின்றதான் வந்து எழுதி வச்சிருக்க போல அவங்க தலையில். சரி, ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து வந்துட்டார். விஜய் வந்து எப்படி வந்து வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கேள்விக்குறி. அந்த கேள்விக்குறிக்கான பதில் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய கனவுல வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கனவுல வந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக வந்து நேர்லேயே வந்து இந்த மாதிரி வந்து நடக்கணும் அப்படின்றது தான் ஒரு விஷயம். ஏன்னா வந்து கண்டிப்பாக வந்து அது கனவு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னால் வந்து சொல்லி சொல்ல முடியும். ஏன்னா ராஜேஸ்வரி வந்து என்ன பிளான் வந்து போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, உனக்கு வந்து இன்றைக்கி வந்து ஜாமீன் வந்து தரமாட்டாங்க. அடுத்த ரெண்டு நாள் வந்து சனி ஞாயிறு லீவு. ஸோ அதனால் வந்து ஜாமீன் கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை. அதை நான் அதை வச்சு தான் வந்து நான் வந்து சொல்லி சொல்ல வரேன். அவர் வந்து வந்திருந்தால் திருட்டுத்தனமாக வந்திருக்கணும், இல்லைன்னா தப்பிச்சு தான் வந்திருக்கணும். அது ரெண்டுமே இல்லைன்னா கண்டிப்பாக வந்து வாய்ப்பே கிடையாது. விஜய் அந்த மாதிரி தவறான விஷயத்துக்கு வந்து எந்த விஷயத்துக்கும் வந்து போகமாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். பொறுத்து இருந்து பார்க்கலாம் விஜய் வந்து அப்படி வந்து பண்ணியிருப்பாரா பண்ணியிருக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. மல்லியை பார்த்ததும் வந்து மல்லிக்கிட்ட வந்து என்ன ரக ரகசியத்தை வந்து சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.